ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலவேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ஒன்று யோவானுக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பாருங்க, அப்போஸ்தலனாகிய யோவான் இப்படியாய் சொல்லுகிறார், நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால், பாருங்க, அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே. அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் தேவனிடத்திலே கேட்கிற எந்த காரியத்தையும் அவர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லும் போதே, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் பெற்றுக் கொள்வீர்கள். ஆனால் கவனிங்க, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே இது சொல்லிட்டார். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனுடைய சித்தத்தின்படி. அப்ப எதை கேட்டாலும் அவர் தர ஆயத்தமுள்ளவராய் இருக்கிறார். ஆனால் உண்மையாகவே தேவனுடைய சித்தத்தின்படி அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும், அவர் எல்லாவற்றிற்கும் வல்லவர். நம்முடைய தேவன் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். உண்மையாகவே தேவனுடைய சித்தத்தின்படி நாம் எடுக்கிற எந்த தீர்மானங்கள், முடிவுகள், நாம் எதை கேட்டாலும் அவர் தர வல்லவராய் இருக்கிறார். பாருங்க, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே. அப்ப நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கணுங்க? நாம் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு கர்த்தர் செவி கொடுக்கிறார். ஆமென். நல்லா கவனிங்க, உண்மையாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தெல்லாம் கேட்கிறாரா? உண்மையாகவே கேட்கிறாரா? உண்மை தேவனுடைய வார்த்தையே சொல்லுது. சங்கீதம் அறுபத்தைந்து ரெண்டு, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். உண்மை, நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, தேவனுக்கு பயந்து உண்மையாகவே கர்த்தரிடத்திலே முழுமனதோடு நாம் ஜெபிக்கிற எல்லா ஜெபங்களையும் கர்த்தர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அப்ப அந்த விசுவாசம் நமக்கு தேவை. பாருங்க, நம்ம ஏதோ ஜெபம் பண்றோம், ஏதோ கடமைக்கு சொன்னாங்க, சபையில சபையில சொன்னாங்க, பாஸ்டர் சொன்னாரு, தெரிந்த வீட்டுல சொல்றாங்க, அதனால ஜெபம் பண்றோம். அருமையான தேவ பிள்ளைகளை, இல்ல, கர்த்தர் நான் ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்கிறார், அவர் செவி கொடுக்கிறார், நிச்சயமாகவே எனக்கு பதில் தருவார். ஆமென். சில நேரங்களை பாருங்க, நீங்க ஜெபித்த அடுத்த அடுத்த மணி நேரமே, அடுத்த வினாடியே, அடுத்த நிமிஷமே கூட கர்த்தர் பதில் தருவார். இப்ப கர்த்தருக்கு என்ன சித்தமோ அதை செய்வார்.
அப்போ நமக்கு உள்ள ஒரு விசுவாசம் அதுல உறுதியா இருக்கணும். நாம் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். அந்த தைரியம் என்ன தைரியம்? என் ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார், எனக்கு அவர் செவி கொடுக்கிறார், நிச்சயமாகவே எனக்கு பதில் தருவார். அல்லேலூயா. அநேகர் ஏன் சோர்ந்து போறான் தெரியுங்களா? என் ஜெபத்தெல்லாம் ஆண்டவர் கேட்கலங்க, எங்க ஜெபம் நாங்க ரொம்ப நாளா பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்களுடைய ஜெபங்களை கர்த்தர் கேட்கலங்க, எங்களுடைய ஜெபம் கேட்கப்படலைங்க அப்படின்னது அதுலதான் ஜெபம் கேட்கப்படலை, அந்த காரியம் நடக்கலன்னு சோர்ந்து போறாங்க. இந்த வார்த்தையை நல்லா கூர்ந்து கவனிச்சீங்கன்னா தெரியும். அவருடைய சித்தத்தின்படி கேட்டால். அல்லேலூயா. அப்போ நம்ம எது வேணா கேட்கலாம், ஆனா தேவனுக்கு எது சித்தமோ, நம்முடைய வாழ்க்கையில அவர் என்ன செய்ய நினைக்கிறாரோ, எது நலமானதோ, நமக்கு என்ன தேவையோ, அவருடைய சித்தத்தின்படிதான் நமக்கு செய்து முடிப்பார். அல்லேலூயா. சில காரியங்களை நம்ம கேட்போம், ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டே இருப்போம், எதுவுமே நடக்காது. ஏன் நடக்கவே இல்லை? தேவனுக்கு சித்தமானதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அனுமதிப்பார். ஒருவேளை அந்த நேரத்துல நமக்கு அது கஷ்டமா தோணும், என்னப்பா ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றோம், இவ்வளவு விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணோம், ஆனா கர்த்தர் அதுல சந்திக்கவே இல்லையே. ஆனா சில சில காலங்கள் கழித்து நீங்க அதை சிந்தித்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் உங்களோடு பேசுவார். சிந்தித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒருவேளை இந்த காரியம் எனக்கு அந்த நாள்ல கிடைச்சிருந்தா எனக்கு எவ்வளவோ பெரிய ஆபத்து கொண்டு வந்திருக்கும், எவ்வளவோ பெரிய பொருள் நஷ்டத்தை நான் இழப்ப சந்தித்திருப்பேன். கர்த்தர் கொடுக்காமல் இருந்ததுக்கான காரணம் இதுதான். நீங்க நிதானிச்சீங்கன்னா தெரியும். சில நேரங்கள்ல இந்த காரியம், ஆண்டவரே இந்த காரியம் எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆனா பாருங்க, கர்த்தர் அதை செய்ய மாட்டார். காரணம் என்ன தெரியுங்களா? உங்களுக்கு என்ன தேவையோ அதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஒருவேளை நீங்கள் கேட்கிற காரியத்தை கர்த்தர் உடனே கொடுத்திருந்தார்னா அதனால உங்களுக்கு பிரச்சனையும் வேதனையும் தான் கூடும். இப்ப நல்லா கவனிங்க, நம்ம எதை கேட்டாலும் ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின் பிரகாரம் எனக்கு பதில் தாரும் அப்படி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உண்மையாகவே கர்த்தருக்கு சித்தமானா நீங்க என்னைக்கு ஜெபம் பண்றீங்களோ உடனே கூட கர்த்தர் பதில் தருவார். ஆமென். அப்ப அதுதான் நம்முடைய தைரியம். கவனிங்க, அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். இப்ப இதுதான் நம்முடைய தைரியம், இதுதான் நம்முடைய விசுவாசம், இதுதான் நம்முடைய நம்பிக்கை. கர்த்தர் நம்முடைய எல்லா ஜெபங்களையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஒருவேளை நம்ம பலவீனத்துல இருக்கும்போது ஜெபம் பண்றோம், ஆண்டவரே இந்த பலவீனம் நீங்கணும், உடனே கர்த்தர் சுகம் தருவார். உடனே அது என்ன பொருளாதார தேவையோ, எந்த பிரச்சனையா இருந்தாலும், என்ன தேவை நீங்க எதை கேட்டாலும் அவர் தர ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். தேவனுடைய சித்தத்தின் பிரகாரம் கர்த்தர் எல்லாவற்றையும் நமக்கு சந்திப்பார். கவலைப்படாதீங்க, எதை குறித்தும் கவலைப்படாதீங்க, கலங்கி போகாதீங்க. தைரியத்தோடு விசுவாசத்தோடு தேவனுக்கு முன்பாக ஜெபத்திலே தரித்திருங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே உங்கள் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். அவர் நமக்கு செவி கொடுப்பார், பதில் தருவார், காரியங்களை வாய்க்க செய்வார். ஜெபிப்போம். தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் நிச்சயமாகவே நீர் சொல்லியிருக்கிற வார்த்தையின் பிரகாரம் கர்த்தர் நீர் எங்களுக்கு செவி கொடுக்கிறீர் என்பதுதான் எங்களுடைய தைரியம். கர்த்தர் எங்கள் ஜெபங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறீர், எங்களுக்கு செவி கொடுக்கிறீர். இன்றைக்கும் ஏசப்பா அதிக பாரத்தோடு பலவீனத்தோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் அவர்கள் தேவைகளை சந்திக்க, பலவீனத்தை நீக்குங்க. எல்லா பொருளாதார தடைகளையும் இயேசுவின் நாமத்தினால் உடைக்கிறோம், நிர்மூலமாக்குகிறோம். கர்த்தர் இன்றைக்கு ஒரு புதிய ஆசீர்வாதத்தை உம்முடைய சித்தத்தின் பிரகாரம் பிள்ளைகளுக்கு வர வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களும் இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வாதங்கள், நன்மைகள் பிள்ளைகளை தொடரட்டும். இன்றைக்கே வரட்டும். இன்றைக்கு பண தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் சந்திங்க. பரலோகத்திலிருந்து கர்த்தர் சந்தி. கடன் கொடுக்கிறவர்களாய் மாறட்டும், கடன் வாங்குகிறவர்களாய் அல்ல. பிள்ளைகளுடைய கரங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஜெபங்களை கர்த்தர் இன்றைக்கே கேட்டு உம்முடைய சித்தத்தின் பிரகாரம் கர்த்தர் பதில் தாங்க. உம்முடைய கரத்துல முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். பலப்படுத்தும் ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள், கர்த்தருக்குள் பலப்படுங்கள், தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், கர்த்தருக்குள் பலப்படும். God bless you. Amen.